எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான்னு, தேவை இருக்கிறவன் அந்த தேவைக்கேற்ற மாதிரி அவனுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுப்பான்னு. தண்ணி தாகம் எடுத்தால் எப்படியாச்சும் காக்கா கல்லையாச்சும் போட்டு தண்ணி குடிச்சிரும்ன்ற கதையை நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருக்கோம். எப்படி காக்கா தன்னோட தேவைக்காக கல்லை பொறுக்கி போட்டு தண்ணி குடிக்குதோ அதே மாதிரி தாங்க தொழில் முனைவோர்களும். நீங்கள் என்னதான் பாடங்களை சொல்லி கொடுத்தாலும், இப்படி செய் அப்படி செய் அப்படியெல்லாம் வழிமுறைகள் சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் முழுமையாக இல்லைன்னு தான் பதில். அப்போ எப்போ ஃபாலோ பண்ணுவாங்க? Necessity is the mother of invention சொல்கிறாங்க இல்லையா? தேவை இருக்கும் பொழுது அந்த தேவைக்கேற்றாற் போல் எதையாச்சும் ஒன்றத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. தேவை தான் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்குது. அப்போ அதற்கேற்றா போல் தொழிலையும் ஜெயிக்கிறாங்க.